எங்கடா போயிடுச்சுங்க? ஏன்டி அழகி, பாய்டி அழகி, எங்கடி காணோம்? ஆ, நாளைக்கே வந்துடுறேன்டி அழகி, பாய்டி அழகி, பாய் பாய் ரேவதி.
சுரிதா அப்படிதாங்க ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருப்பா. அவ வந்து ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பா ஆக்டிவிட்டீஸு. எந்திரிக்கும் போது தெரிஞ்சிச்சு அவளுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன்னுட்டு. சுத்தமாகவே பிடிக்கல யார் கபாப்பில் biryani and fried rice, veg fried rice நல்லா இருந்தது. அண்ட் சிக்கனும் பிடிக்கவே இல்லை. 8 ருபி தண்டம். போய் பார்த்து இனிமேல் சாப்பிட்றோம். எங்களுக்கு பிடிக்கல. ஏதோ பாண்டியன் ஹோட்டல் ஓகேவாக இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து வெற்றி ட்ராவல்ஸில் இவங்களுக்காக வந்து நான் வெயிட் பண்ணேன். நான் வெளியில் நின்று பஸ் ஏறிடுவேன், இவங்களுக்காக உள்ளே வந்து உட்காந்து வெயிட் பண்ணேன். ஸோ கோயம்பேடுலேருந்து நாமகிரிப்பேட்டைக்கு வெற்றி ட்ராவல்ஸ் இங்கேருந்து சென்னையிலேருந்து ஏறிக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சது. ஸோ அவங்க எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு 6 நாள் இருந்தாங்க. 6 நாளில் நான் 4 நாள் வெளியில் இருந்தேன்.
ரேவதி, ரேவதி.
2 நாள் மட்டும்தான் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். அவ்வளோதாங்க, அவங்க டைம் முடிஞ்சிச்சு. அவங்க கிளம்பிட்டாங்க, போய் ரீச் ஆகிட்டாங்க. பாய்.